அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பான என் சகோதரர்களே, அன்பான என் சகோதரிகளே, இன்று நாம் கேட்கப் போகும் இந்த உரை ஒரு மனிதனை பற்றியதல்ல, ஒரு அரசனை பற்றியதல்ல, ஒரு ஓநாயை பற்றியது. ஆனால் அந்த ஓநாய் மனிதர்களுக்கே ஈமானை நினைவூட்டிய ஒரு சாட்சியாக குரான் மற்றும் ஹதீஸ்களில் நமக்கு எடுத்துக்காட்டப்படுகிறது. அல்லாஹ் கூறுகிறான், பூமியில் ஊர்வனவாக இருக்கும் எந்த உயிரினமும் வானத்தில் பறக்கும் எந்த பறவையும் உங்களைப் போலவே சமூகங்களே. அன்பானவர்களே, இதில் ஓநாய் கூட ஒரு சமூகமாக குறிப்பிடப்படுகிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் காலத்தில் நடந்த ஒரு உண்மை சம்பவம். ஒரு மனிதன் தன் ஆடுகளை மேய்த்துக் கொண்டிருந்தான். அப்போது ஒரு ஓநாய் வந்து ஒரு ஆட்டை கவ்விக் கொண்டு ஓடியது. அந்த மனிதன் ஓடிச் சென்று ஓநாயிடமிருந்து அந்த ஆட்டை பறித்துக் கொண்டான். அப்போது அல்லாஹ்வின் அனுமதியால் அந்த ஓநாய் பேசுகிறது. நீ இன்று இதை என்னிடமிருந்து பறித்துக் கொண்டாய். ஆனால் ஆடுகளுக்கு காவலர் இல்லாத நாளில் அவற்றை யார் காப்பார்? அந்த மனிதன் அதிர்ச்சியுடன் சொன்னான், அல்லாஹ்வின் பேரில் சத்தியமாக, பேசும் ஓநாயை போன்ற ஒன்றை நான் இதுவரை கண்டதே இல்லை. அந்த ஓநாய் சொன்னது, இதைவிட ஆச்சரியமான ஒன்று இருக்கிறது. மதீனாவில் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ற நபி இருக்கிறார். அவர் உங்களுக்கு முன் நடந்த செய்திகளையும் பின்னால் நடக்கப் போகும் செய்திகளையும் அறிவிக்கிறார். அன்பான சகோதரர்களே, ஒரு ஓநாய் கூட நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் நபித்துவத்தை ஒப்புக்கொள்கிறது. ஆனால் சில மனிதர்கள் குரான் ஓதப்பட்டும் ஹதீஸ் சொல்லப்பட்டும் உண்மையை ஏற்க மறுக்கிறார்கள். அல்லாஹ் கூறுகிறான், நிச்சயமாக அல்லாஹ்வின் நினைவால் தான் இதயங்கள் அமைதி பெறும். அன்பான சகோதரர்களே, ஒரு ஓநாய் கூட நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை உண்மையான நபியாக அறிந்தபோது நாம் அந்த உண்மையை மறந்து விடாதிருப்போமாக. துஆ முடிவுரை. அல்லாவே, ஓநாய் மூலம் கூட எங்களுக்கு ஈமானை நினைவூட்டிய நீ, அல்லாவே, எங்கள் இதயங்களை உறுதியாக்கு. அல்லாவே, எங்கள் ஈமானுக்கு நீயே காவலராக இரு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் சுன்னாவை எங்கள் வாழ்க்கையாக மாற்று. ஆமீன் யா ரப்பல் ஆலமீன்.
இன்ஷா அல்லாஹ் நாம் ரமதான் மாதத்தை அடைய இருக்கிறோம். நான் இந்த ரமதானில் ஷார்ட்ஸ் மூலம் கேள்வி பதில் கேட்கலாம் என்று நினைக்கிறேன். இதற்கு நீங்கள் ஆர்வமாக இருந்தால் ரமதான் என்று கமெண்ட் பண்ணுங்க. இந்த ஹதீஸ் உங்களுக்கு பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களுக்கு பிடித்த ஹதீஸ் என்னன்னு கமெண்ட் பண்ணுங்க. மறக்காமல் இந்த வீடியோவை ஷேர் செய்து நன்மைகள் பெறுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.